ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்று லஞ்ச் என்னென்னு பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், சுட சுட சாப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் என்ன சாப்பிடலை, அதனால் அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து வந்து இது என்னன்னு பாருங்கள், ஒரு நிமிஷம். இது வந்து எறாவும் கத்திரிக்காய் பாருங்கள். இந்த இதில் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல கத்திரிக்காய், அது என்ன சிறுவாபுரி அந்த இதுலேருந்து வாங்கிட்டு வந்த கத்திரிக்காய் எறா போட்டு இன்றைக்கி குழம்பு அருமையாக இருக்கும் பாருங்கள். குழம்பு நல்லா இருக்கும், பார்க்கவே செம்மையாக இருக்கும், தேங்காயெல்லாம் ஊற்றாம. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், மீன் வறுவல் பண்ணியிருக்கேன். ஷீலா மீன் வறுவல் எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி லஞ்ச் அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி லஞ்ச் அவ்வளோதான். அடுத்து தயிர். நீங்கள்லாம் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க. மீண்டும் நாளை சந்திப்போம்.